எம்மா, ஐயோ, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கே.
சரி, இல்ல நான் இடிச்சதுக்கு நீங்க ஒம்மா ஒம்மான்னா என்ன அர்த்தம்? என்ன வயசுக்கு வந்துட்டாளா உள்ள போய் நிக்கிறாளே?
ஆமா. ம்.
ஏ அப்பா, ஆள் இப்படி இருந்தா அவ்வளவு நல்லா இருக்கு. வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நானும் நல்லா இருக்கேங்க.
நான் என்ன நல்லா இல்லாம ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கேன்.
நானும் நல்லா நம்ம நாசமா போயா இருக்கேன்.
ஏய் என்ன தரணி பேர சொல்ற?
ஏய் என்ன இங்க ஒரு முத்துராஜா வெண்ண பேரு சொல்றதுக்கு தானே பேரு வச்சிருக்கீங்க.
வெண்ணெய்னு சொல்லாதடி, வெண்ண.
போட விளக்கண்ண. இல்ல தெரியாம நின்று சோற திண்டிய சோத்த விட்டு சுண்ணாம்பு திண்டியாடா?
ஏய்
இல்ல தெரியாம ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கேன், கண்ணு மசுறு தெரியாம வந்து இடிக்கிறீங்களா?
ஏன் என்ன? சரி,
சோறு தின்னு சோத்து விட்டு சுண்ணாம்பு திண்டியா? இல்ல தெரியாம சோத்துல உப்பு போட்டு தானே தின்ற?
ஒன்னே அடிக்காம உங்க ஆத்தாலேயே போய் இடிப்பி.
உங்க அப்பா தான் போயிடுற வெண்ண விளக்கண்ண.
ஏ எங்க அப்பதான் வந்து ஆடுதுன, எங்க அப்பத்தா வந்து ஆடுனாலும் எங்க அப்பத்தாவும் அப்படித்தான் இடிப்பி, அப்படித்தான் கட்டிப்பி.
நான் தான் கிடைச்சேன் அந்த இடத்துல. அதுக்கு நான் தான் கிடைச்சேன்.
இன்னைக்கு கிடைச்ச இழுச்சா வச்சு நீ தானே.
அப்படி இன்னைக்கு கிடைச்ச இழுச்ச பையன் நீதான்.
யாரு பாப்பா?
யாரு பாப்பான்?
என்ன பாப்பா?
என்ன பாப்பான்?
ஓத்தா உன்னைய மாதிரி பல பொம்பளைய பார்த்து வந்த ஆளு நானு.
பொய்யா முதல்ல உன்னைய மாதிரி ஆம்பளை பல ஆம்பளைய பார்த்துட்டு வந்த ஆளு நானு.
பல ஆம்பளையில பார்த்த ஆளா?
இல்லைங்க, பல பப்புனை பார்த்துட்டு வந்திருக்கல, அதை தான் நான் சொன்னேன்.
ஓ அப்படி சரி சரி, தவறா நினைக்கலாமா?
தவற எதுவும் நினைக்க கூடாது.
ஆமா தவறா நினைக்கல.
ஆமாங்க, சரிங்க.
எப்படி இப்படிங்க ஜிம்முக்கு போறீங்களோ?
ஏங்க
இல்ல உடம்பு அப்படியே வச்சிருக்கீங்களே எப்படி?
இந்த நொன்று வேலை வச்சா கையை ஒடிச்சு போடுவேன் முத்து.
என்ன தரணி இங்க சொல்ற கேள்வி, 5:30 வரைக்கும் உன்னைய தொடலாம், கட்டி பிடிக்கலாம்.
நான் பல மேடையில சொல்லியிருக்கேன், எனக்கு நொண்டா பிடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன். சொல்லுங்க. யாரு சொன்னது? யாரா சொன்னது?
நான் தான் சொல்றேன், உன்னைய தூக்கி போட்டு கூட அமுக்கலாம்.
ஓ பொண்டாட்டிய போய் அமுக்கு.
ஏன் மொண்டாட்டிய நீ தானே?
யாரு சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
ஒரு டான்ஸ் சொல்லிதான் ரஸ்து போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க, சரியா?
அட்வான்ஸ் போடும் பொழுதே முத்துராஜா பொண்டாட்டி தரணி சிலன்னு அட்வான்ஸ் போட்டாச்சு.
ஏ மாப்பிள, அப்ப நம்ம உண்டாட்டியா
நம்ம பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி அப்படின்னு அட்வான்ஸ் போட்டு எனக்கு கூட்டியாந்துருக்கு.
யோ நீ சும்மா ஏரியா.
வச்சுக்க.
அப்படி ஒன்றும் கூட்டிட்டு வரக்கூடாது, சரியா?
சரியா? ஆண் பிள்ளை ஜான் பிள்ளை ஆணுக்கு மரியாதை கொடுக்காட்டாலும் எங்க ஜானுக்கு நீ மரியாதை கொடுத்தாகணும்.
உன் ஆணுக்கும் கொடுக்க முடியாது, உன் சாணுக்கும் கொடுக்க முடியாது, என் மசத்துக்கும் கொடுக்க முடியாது. நீ என்ன பண்ணுவ?
மசரை பத்தி நீ பேசாத, ஒட்டு மசரை வச்சுக்கிட்டு அம்பிட்டு வந்து ஆட்டிக்கிட்டு திரியிற உருளி கிராமத்துல யாரு?
மசுரை பத்தி தானே பேசுற, மசுரு பேசு பாரு.
ஏறு என்னன்னு கேக்குறேன்.
என்னங்கிற?
இங்க பாரு, எனக்கு ஒரு சான் இருக்கு நான் சொன்னேன்.
இந்தாரு, எல்லாத்துக்கும் ஒரு சண்டாண்டா முண்டம், அறிவு கட்ட முண்டம்.
எதை சொல்ற நீனு?
எல்லாத்தையும் ஒரு சண்டாங்க சொல்றேன், நிஜமா தாங்க.
நெசமாவா? எங்க உனக்கு அளந்து பாரு, ஒரு சான் இருக்கான்னு எவ்வளவுன்னு பாப்போம்.
பாருங்க.
எங்க நான் அளந்து பாக்குறீங்க வா. ஏய் நானும் டெய்லர் தாம்மா, வாமா சும்மா வாமா.
ஓ நீங்க டெய்லர் வேலை
வாடா இங்க பாரு, எனக்கு ஒரு சான் இருக்கா?
ம்
மே அளவு ஒரு சான் இருக்கா? அப்படியே நான் அளந்து பாக்குறேன். சும்மா வா, பயப்படாதடா. என்ன அறுப்பு, அகட்டிக்கிட்டு நிக்காத, அகட்டிக்கிட்டு நிக்காத. நேரம் இல்லைங்க வா. ஒரு சான் இருக்கா?
அப்படி நில்லு. எங்க நிக்கிற? எப்படி நிக்கிற?
முத்து, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் பல மேடையில சொல்லியிருக்கேன்.
இங்க பாரு,
கையை ஒடிச்சு அப்படியே பாத்துக்கங்க.
சொல்ற மாதிரி நேரம் அப்படி இல்ல, அப்படியே போய் இப்படி நிக்கிறா.
அந்த பொசிஷன்ல நிக்கிறீங்க.
பொசிஷன் நிக்கிறியா?
ஆமா.
இப்ப ஒரு சான் இருக்கா? இப்ப உனக்கு இங்க நின்ட்டான் அப்படியே.
இருடா, காப்பு கட்டியிருக்கேன்னு பாக்குறேன்.
உனக்கு ஒரு சான் இருக்கா?
இல்லைன்னு அதுக்கு அசிங்க அசிங்கமா பேசி கிழிச்சு முடிய பாத்துக்க.
ஏன் ஏன் நானும் விரதம் தாம்மா.
ஒழுக்கமா நடந்துக்க. என்ன விரதம் இருக்கு?
அப்ப சாமியும் சாமியும் செய்யலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
யாரு சொன்னது?
ஐயோ வாடா, நானும் விரதம் தான்டா.
சரி, நான் காப்பு கட்டியிருக்கேன், நீங்க என்ன இதுல விரதத்துல இருக்கீங்க?
நானு எங்க ஊர் கோயிலுக்கு இதுல பூக்குழி இறங்குறது.
பூ குளிங்க, அதோட ஓடிடுவா.
சரி சரி, ஒரு சான் இருக்கா? இப்ப ஒரு சான் இருக்கா? இப்ப உனக்கு ஒரு சான் இருக்கா? அட இருமா, ஏன் ஓன்னு கத்துற?
எனக்கு இந்த வேலை தான். நான் காப்பு கட்டியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன், இது அசிங்கமா பண்ணலாமா? யூடியூபர் ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, இப்ப ஒரு சான் இருக்கா? இப்ப உனக்கு அளந்து பாரு.
மாசாமன் இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா நீங்க?
எங்க உனக்கு அளந்து பாரு.
பாருங்க.
ஆத்தாடி, இந்த வகுறு அளறா எங்கன்னு இருக்கு வகுறு?
ஏங்க இந்த இருக்கு பாருங்க.
அடே அப்ப திரும்ப பாப்பா. களை குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல.
குண்டி கருமா
ஐயோ ஏப்பா ஏண்டா தரணி, குண்டிய செதுக்கிட்டாங்களோ கட்டைய வச்சு?
குண்டி
இல்ல எப்படி கேக்குறேன்?
இல்ல தெரியாம அந்த குண்டி இருக்கு இல்ல, அதை பத்தி ஏங்க நீங்க கேக்குறீங்க?
எங்கிட்ட எதடி பிடிக்கிறது? ஒரு மசலும் இல்ல.
நீ ஒரு மசரையும் முடிக்க வேணாம், வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயா முதல்ல.
ஏன் குண்டியும் இல்ல மண்டையும் இல்ல அச்சும் இல்ல முந்தும் இல்லாம நீ வந்திருக்கிய.
ஏன் ஏன்
எங்க ஊருக்கு கிராமத்துக்கு, உருளி கிராமத்துக்கு வந்திருக்கிய. உனக்கெல்லாம் வெக்கம் இல்லாம என்னையும் பாருங்க, அருப்புக்கோட்டையிலிருந்து எம்பிட்டு இதையும் பாருங்க, நாட்டிக்கிட்டு அங்கிருந்து வந்துட்டேன்.
இல்ல எத்தனை? ஆமா, நீ வந்து ஆடிட்டு வந்த திரும்ப மட்டும் இல்ல, என்னையும் பாரு, என் விட்டு சாமான பாரு. நீ ஆடிட்டு வரும்போது நாங்க வர மாட்டோமா?
சாமான பத்தி நீ பேசாத.
நீ இத பத்தி நீ பேசாத.
சாமான பத்தி பேசுறேன்னா உங்க ஆத்தா விட்டு பாவாடை பரட்டுன்னு கிழிஞ்சு போயிரு.
ஓத்தா குண்டாமே உங்க ஆத்தா போத்த சட்டி கிழிஞ்சு போயிரு மத்துக்க.
எங்க ஆத்தாவும் எங்க குடும்பத்திலேயே என்ன கையை தட்டு, என்ன கை தட்டு கேட்கிறேன்.
அப்படிதான் தட்டுவாங்க. இன்னைக்கு பேசி மிச்சம் கொண்டு போயிரு பாத்துருவோம்.
ஆம்பளை உருளி கிராமத்துல ஆம்பளை நான் பெரிய ஆளுன்னு நிரூபிச்சுட்டு போயிருவேன்.
நானும் பொம்பளை பெரிய நானும் நிரூபிச்சுட்டு போயிருவேன்.
நெசமா தானா?
நிஜமா தாங்க சொல்றேன், போட்டி வச்சு பாருங்க.
இன்னைக்கு வேணா போட்டி வேணா வச்சுக்கிருவா. சரியா? நெசமா தானா? ஆம்பளை நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்றேன்.
நானும் பொம்பளை நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்றேன்.
அப்படியா? இப்ப நான் ஜெயிப்பேன்னு சொல்றேன்ல, எங்க நம்ம பூரா விசில் அடிக்க பையன், விசில் அடிக்க பாப்பா.
அப்படித்தாங்க.
அப்பா போதும் போதும் போதும். அடிச்சாங்களா?
ஆமா,
இப்ப அப்படியே உங்க கூட்டத்திட்ட கேளு பாப்பா.
விசில் அடிக்கணுமா?
உங்க
இருங்க. ஐயோ, மூத்திரத்தை வாங்கி குடுறா முண்டா, அறிவு கட்ட முண்டா.
உங்க கூட்டத்தை கொலை ஓட சொல்ற. எரும உள்ளே ஏண்டி போற? உள்ளே ஏன் போற? இங்க வா முதல்ல. பயங்கோலி எதுக்கு உள்ள வர? நீ சரியான பொம்பளை. உங்க கூட்டத்தை பூரா பூரா ஒண்ணு விடாம கொலை ஓட சொல்லு பாப்பா.
கொலைப்படுங்க தல்லாம். பீ தின்னுடா போய் அவ போட்டு.
அங்க பாத்தியா? உங்க கூட்டத்தை பாத்தியா? நல்லா கவனிச்சு பாத்தியா?
என்ன
கொலை ஓட சொன்னா வாய்க்குள்ள வரல விட்டு ஓ
ஒழுங்கா தான் போட்டாங்க. உங்களுக்கு உங்க காது கேட்கலன்னு சொல்லுங்க.
காது கேட்கல இல்ல பாக்கணும் எப்படி கொலை வர. அந்த அக்கா விட்டுக்கிட்டு விரல விட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்கு.
நீ பாத்தியா?
ஆமா.
நல்லா நாக்க சொல்லிட்டு தான் போட்டாங்க. நீங்க போடுவீங்களா? நாக்கு போடுவீங்களா?
யாரு?
நீங்க இல்ல நாக்கு போடுவீங்களான்னு கேட்டேங்க.
உனக்கு வேணா சொல்லு. இல்ல அதான் உனக்கு வேணா சொல்லு, நான் வேணா போடுறேன்.
தப்பா நினைக்க கூடாதுங்க. நாக்கால தானே குழவை போடுவாங்க, அது நீங்க போடுவீங்களான்னு கேட்டேன் நானு.
சாதிக்க பிறந்தவர்கள் ஆம்பளை இருக்க நாங்க என்ன பேசுறேன்னு பேசுவியா?
சாதிக்க பிறந்த பெண்கள் இருக்குதான்றேன். பேசுறதுக்கு தானே போட்டுருக்கு அட்வான்ஸ்.
நீ பெண்களா பிறந்தது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்கிற?
நீங்க ஆண்களை பிணைச்சு இனத்தை சாச்சு நக்கிருக்கீங்க.
இந்த நக்குற விரதம்னு சொல்லிக்கிட்டு அப்புறம் நக்குறேன்னு பேசுற, அப்புறம் நான் பேசுனா மட்டும் உனக்கு பத்திக்கிறது.
ஏரியா முதல்ல தப்பா உண்ணல் பருகல் நக்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா,
அந்த நக்கல் தேனை ஊத்தினா எதுல நக்குவீங்க?
இந்த பேச்சு பேசாத.
ஏங்க பேசுறது தானே கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஒரு எனக்கு உன்னைய பார்த்தவ இல்லப்பா.
வாயை பொத்திட்டு நிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்காங்க. பேசி பாரு. நிக்க நாங்களும் ஓட்டுவோம், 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 நாங்களும் ஓட்டுவோம்.
இப்ப நாங்க நினைச்சோம்னா சைக்கிள் ஓட்டுவான், பைக் ஓட்டுவான், வேன் ஓட்டுவான், லாரி ஓட்டுவான், பஸ் ஓட்டுவான், ட்ரெயின் ஓட்டுவான், ஜேசிபி ஓட்டுவான், கப்பல் ஓட்டுவான், பிளைட் ஓட்டுவான், எல்லாத்தையும் ஓட்டுற உங்களை ஓட்டுவான். சொல்லு. நாங்க ஓட்டுவேன், நாங்க ஓட்டுவேன், நாங்க ஓட்டுவேன். வாயில ஓட்டுற ஓட்டு பாப்பா.
என்ன சொன்னீங்க நீங்க?
இங்க பாருவே, ஓட்டுறதுக்குன்னே பிறந்த கூட்டம் ஆம்பளை கூட்டம், காட்டுறதுக்குன்னே பிறந்த கூட்டம் பொம்பளை கூட்டம்.
நான் சொல்றீங்க. நீ காட்டினாதான் நீ வந்து ஓட்ட முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. முண்டம், அறிவு கொட்ட முண்டம்.
ஆமா ஆமா, உன்னைய ஓட்டிட்டா நான் இங்க தளைஞ்சிரும். அப்படியா
ஆமா, நீ வந்து பொழந்து தள்ளிட்டாலும் கிளு கிளுக்குன்னு இருக்கும். போயா முதல்ல.
பொழந்தா தாண்டி தள்ள முடியும்.
நீ அதுதாங்க வந்து பொழந்து தள்ளி கிழிச்சிட்டாலும் தெரியாது.
யாரு?
யாரு நீதான் நல்லா கத்தரிக்காவுக்கு காலு முளைச்ச மாதிரி இருந்துகிட்டு ஒரு டான்ஸ் அவசரம் இருக்கான முதல்ல.
அப்புறம் ஓட்டு ஓட்டுன்னா
எம்புட்டு பேச்சு பேசி பாரு.
இங்க பாரு, பேசத்தான் செய்வேன். யாரு என்ன கத்திரிக்காய் காலு தொலைச்ச மாதிரி.
இல்ல தெரியாம. ஆமா, ஏன் அவசரம் இருக்கா ஏன் முதல்ல
ஒசரத்தை பத்தி பேசாத. கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசா இருக்கான்னு பாக்கணும்.
சொல்லியிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாதுங்க.
ஆளு சின்ன பையனா இருக்கானே அப்படின்னு மிரட்டி பாக்குறியா?
நானும் சொல்றேன், நான் சின்ன பிள்ளையா இருக்க, நீ மிரட்டி பாக்குறியா?
உன்னையெல்லாம் பெரட்டி விட்டு அடிச்சுட்டு போறதுக்கு தான் உருளிக்கு நான் வந்திருக்கிறேன்.
நீ பெரட்டி விட்டு அடிச்சுட்டு போய் போயா முதல்ல. வந்தமா வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போகணும் சரியா?
நாங்க
அனாவசியமா பேசுறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு பல மேடையில சொல்லியிருக்கேன் சரியா?
ஏன் என்ன பேசுனா என்ன பண்ணிவிடுவ?
ஏன் நீ என்ன பண்ணி விடுவ?
இல்ல பேசுனா என்ன பண்ணிவிடுவேன் நினைக்கிறேன்.
நீ என்ன பண்ணி விடுவ?
அப்படித்தான் நான் பேசுவேன்.
நானும் அப்படிதான் பேசுவேன்.
பேசுவ பேசுவ.
பேசுறது தானே கூட்டியிருக்காங்க, பேச வந்துட்டு விளக்கண்ண
ஓ ஒட்டு மசரை பிடிங்கி கூட்டத்துல எரிஞ்சு விட்டு போயிருவீங்க. ஞாபகம் வச்சுக்க முதல்ல.
உன் சட்டியை கழட்டி புடிய பாத்துக்க.
சட்டியே நாங்க போடுறது இல்லம்மா.
நீ இருந்தா தானே போட போற முதல்ல.
எங்க பரம்பரையிலே எங்க எப்பவுமே எங்க ஆத்தா பாவாடை கட்ட மாட்டாரு, எங்க அப்பன் டவுசர் ஓட மாட்டாரு, நானும் டவுசர் ஓடுறது இல்ல.
அது நீங்க இருந்தா தானே நீங்க போட போறீங்க.
என்னது இருந்தா ஏண்டி நான் கேட்கறேன், வந்ததுல இருந்து இருந்தா தானே இருந்தா தானே உனக்காக பொருள் காட்சியா தூக்கி போட்டு வெளியில காட்டிக்கிட்டு திர்றதுக்கு
ஏன் காட்டுங்க, எங்களுக்கு என்ன வந்து ஓசியா பாத்துட்டு போறோம்.
இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணிக்க, அவ்வளவுதான்.
என்னத்தை
அதுக்காக உனக்காக போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வர முடியும்?
நான் போஸ்ட் பாருங்க கேட்கவே இல்லைங்க. இல்ல தெரியாம தான் கேட்கிறேன்.
அப்புறம்
வச்சு ஓட்டுவீங்கன்னு சொல்றீங்களே, எங்க நீங்க இந்த தர்ணிஸ்ரீயை மட்டும்தான் வச்சு ஓட்டுவேன். நான் யார் யார் ஓட்டுவேன் தெரியுமா?
ஆமா, யாரு?
உன்னைய ஓட்டுவேன், எங்க அப்பனை ஓட்டுவேன், மாமனை ஓட்டுவேன், மச்சனை ஓட்டுவேன், உன் தம்பியை ஓட்டுவேன், மைசெட்டுக்கார ஓட்டுவேன், ஆல்ரவுண்டுக்கார ஓட்டுவேன், மிதுங்கார ஓட்டுவேன். உன் வீட்டில் உனக்கு 90 வயசு கிழட ஒன்று எடுத்து கிடக்காம இருக்கீங்களா, அவரையும் வச்சு ஓட்டுவேன்.
அப்படியா? சரி சரி. பொறுமைக்கு சிறந்தது ஆம்பளை. நாங்க
பொறுமை நீங்க தான் சொன்னவங்க. நாங்க எதுலையுமே பொறுமையா இல்லையா?
எதுலயும் பொறுமையா இருப்பியா?
எது எல்லாத்துலயும் பொறுமையா தாங்க இருக்கோம் நாங்க.
இப்ப இவ்வளவு நேரம் ஆம்பளை நான் பேசுறதுக்கு நீ பொத்திக்கு நின்று இருந்தேன்னா பொறுமையா இருக்குன்னு அர்த்தம்.
என்ன மசத்துக்கு நான் நிக்கணும்ன்றேன்.
அப்ப நான்
பொத்திட்டு ஒண்ணும் தெரியாத வருவா, அவ நிப்பா, அவட்ட போய் பேசியா முதல்ல. யா கொன்றுவே.
காப்பு கட்டிருக்கா இல்ல நொண்ட கூடாதுன்னு சொல்றேன்.
என்ன ஏன் அப்ப இங்க இருவே, இருடா இருடா.
சொல்லுங்க.
இப்ப நான் பொறுமைக்கு சிறந்தது ஆம்பளைன்னு சொன்னல, எங்க அப்படியே திரும்புவே திரும்புவே, அப்படியே தூக்கி போட்டு என்னை அமுக்கு பாப்பான்.
ஆமா. ஏங்க எதுக்கு?
பேசாம தான் கிடையாது. நான் மட்டும் இல்ல, அட என்னைய கூட வேண்டாமா, இங்க இருந்து உட்காந்துருக்காள் இந்த ஆம்பளையில பூரா தூக்கி போட்டு அமுக்கு பாப்பான்.
ஏங்க இல்ல தெரியாம அது கேக்குறேன்.
பேசாம தான் இருப்பாங்க. அட அவங்கள கூட விடுமா, மைச்சட்டுக்காரர்கள் 4 வேலை போட்டு அமுக்கு பாப்பான்.
சரி. இல்ல நான் திருச்சூர்ல இருந்து மைக் செட்டுக்கார போட்டு அமுக்குறக்கா நான் வந்திருக்கேன்.
பேசாம தான் இருப்பாங்க. அட அவங்கள கூட வேண்டாமா, இந்த மச்ச மாசானத்தை தூக்கி போட்டு அமுக்கு பேசாம தான் கிடப்பாரு.
இல்ல நான் நாடகத்துக்கு வந்திருக்கேனா இல்ல உங்களெல்லாம் தூக்கி போட்டு அமுக்கிறதுக்கு வந்திருக்கேன் தெரியாம தான் கேட்குறேன்.
இல்லைன்னா நீங்க நம்ம கோடாங்கி வெட்டி இன்ப செல்வத்தை போட்டு ஆளுக்கார பையனை போட்டு அமுக்கு பாப்பான்.
ஏங்க என்ன என் கொழுந்து மேல ஒரு கண்ணாவ தெரியுறீங்களே என்ன?
கொழுந்தனா?
ஆமா என் கொழுந்து.
கொழுந்தா?
ஆமா பாத்தீங்களா?
கொழுந்த கிள்ளிருவேன் பாத்துக்க.
என்னடா சாமி என்னடா ஒரு மார்க்கமா சொல்றீ என்ன?
அப்படித்தான் சொல்லுவேன் நானு. ஆமா நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க நீங்க?
சரிங்க. இந்த இடத்துல ஆடிப்பாடி விளையாண்டுக்கிட்டு வியாபாரம் மாத்திட்டு இருக்கீங்க.
என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
சப்பட்டா?
இல்ல உடம்பு சரியில்லைம்மா. என்ன
நான் சப்பட்டா பல வியாபாரம் பார்க்குறேன்.
நான் சப்போட்டான்னு சொன்னோன்னா வேற மாதிரி நினைச்சிட்டேன். என்ன செல்லம் வியாபாரம் சப்போட்டா பழம் வியாபாரமா?
ஆ ஆமாங்க.
ஆமா. எப்படி கிலோ கணக்கா எப்படிமா?
கிலோ கொடுங்க தாங்க. ம் நான் கிட்டத்தட்ட ஒரு 11 வயசுல இருந்து வேலை பார்க்குறேன்.
எத்தனை வயசுல இருந்து வியாபாரம் பாக்குறீங்க? இப்ப என்ன இப்பவும் சப்போட்டா பழம் தானே?
இப்போ ஆமாங்க, எப்பயுமே சப்போட்டா பழம் தாங்க.
அப்படியா? எப்பவுமே சப்போட்டா பழம் தானே? சரி சரி சரி.
ஆ
ஆமா எத்தனை மரம் வச்சிருக்கீங்க?
ஆ நாங்கள் ஒரு தோப்பே வச்சிருக்கோங்க.
தோப்பேவா?
ஆமாம், எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் உங்ககிட்ட.
எப்படி நீங்களா பிடிங்கிறீங்களா? ஓ சரி.
ஆ
இப்ப தோப்புல இருக்குல்ல, எது நீங்களா போய் பிடுங்குவீங்களா வேற ஆளை விட்டு?
ஆமாம், எங்கள் அண்ணன் போய் பறித்து கொண்டு வருவாங்க, நான் போய் சந்தையில் போய் விற்பேங்க.
ஓ நீங்க மட்டும்தான் விற்க போறது.
ஆ ஆமாங்க. ம் ஏதோ ஓரளவு போகுதுங்க.
வியாபாரம் எப்படி போகுதுமா?
ஏதோ
சரி, இந்த பழத்துல சப்போட்டா பழத்துல கொட்டை எத்தனை இருக்கும்?
சப்பட்டை கொட்டையில் என்ன 2 கொட்டை இருக்குங்க.
ரெண்டா?
ஆ 2 விதை இருக்கும்.
செல்லா நான் ஏன் கேட்கிறேன் தெரியுமா?
ஏங்க என்ன பழங்க?
நானும் பழ வியாபாரி தான். இது இந்த புளியம்பழம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா புளிய மரம்னா?
என்ன நாக்க தட்டுறியே, பல புளியம்பழத்தை காலி பண்ணியிருப்பேன்னு தெரியுதே. எப்ப பல பல புளியம்பழம் இருக்குது.
இல்லை புளிய மரம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். ம் ஆமாங்க.
அப்படியா? இப்ப நீனும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி. ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாமா?
பார்க்கலாங்க.
ஆடுனா, பாடுனா, ஓடுனா, உக்காந்தா, படுத்தா, நிஜமாவா?
ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், உட்காருவேன், படுப்பேன். நிஜமா சத்தியமா.
அதுக்கு தான் தெரியுது அலையிற.
நோன்னு சொல்றேன் பாருங்க, அவன் படுக்க கூடாதுன்றான்.
யாரு படுத்து என்ன வேணா?
அந்த அங்க ப்ளூ கலர் சட்டை.
நீ எல்லாம் புள்ள பத்து நாள் இங்க புடுங்கி தள்ளிடுவா. அப்படியா?
ஏங்க அப்படி சொல்றீங்க? அதெல்லாம் பெரிய பிள்ளைய பத்து போடுவேன் தெரியுமா?
பெரிய புள்ளியாவா?
ஆமா.
இருக்கிற குடலுக்கு எலி கூட்டி சைஸ்ல தான் புள்ள பப்ப. புள்ள பக்கிற முகரே பாரு.
ஏங்க அது அப்பப்ப பெருசாயிடும் தெரியுமா? இப்ப அப்படிதான் இருக்கும் வயிறு. அது குழந்தை கன்சீவ் இருக்கும்போது வயிறு பெருசாயிரும், அப்புறம் குழந்தை பெருசாயிரும் தெரியுமா?
என்ன தள்ளுனாலும் இங்க தள்ளாது உனக்கு. இந்த ஜென்மத்துல உனக்கு குண்டி வளரவே வளராது.
குட்டியை பத்தி பேசாதே வழக்கண்ண.
இங்க வர்றா தரணி, உனக்கு குண்டி பெருசா வேணும்னா யூரியா முட்டையில போய் உக்காரு, தினமும் பெருத்துரும்.
ஆ ம் எனக்கு இதுவே போதும், நீங்க வேணா போய் உட்காருங்க வேணும்னா.
அப்படியா? உக்காருங்க வாத்தியாரே.
ஆமா.
என்ன ஆடா உக்காருங்க.
அன்னைக்கு எந்த மாத்தணுமா?
புளியம்பழம்
புளி புளி ஏம்பலம் புளி ஏம்பலம் புளி ஏம்பலம்.
புளியம்பழம் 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 சொல்றீங்க, புளி ஏம்பழம் ஓம்பழம்.
மாப்பிள்ள என்கிட்ட இருந்தா ஏம்பலம், உன்கிட்ட இருந்தா
தரித்தினி எப்படி பேசுனா மசுரோட வழங்காது.
உனக்கு என்ன ஏன் பிரச்சனை?
கடவுளே, என் தங்கச்சி, என் தங்கச்சி அரங்கேற்ற நாயகி வள்ளியம்மா இங்க வள்ளி மாதிரியா நிக்கிறாங்க.
சரி மாப்பிள்ள,
அம்மன் சிலையே உள்ள நிக்கிறியா?
அதுக்காக நீங்க ஏன் பழத்தை அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
இது கொட்டை எடுத்த பழம், அது குரலுக இருக்கு பழம்,
இது கொட்டை எடுத்த பழம் வளைஞ்சு கோணலம் இருக்கும் பழம்.
எல்லோரும் வாங்கு பழம், இது உனக்கு பிறந்த பழம். எத்தனைய பேருக்கு தமிழிய பழம் பாத்தியா, எம்மா பொட்டு புளிய பழம் எங்க இது பாத்தியா, கைக்கு அடக்கமா
ஒரு தடவை புடிச்சு பார்க்க வாட்டம் வாமா.
வாங்கலையா அம்மா, வாங்கலையா வாங்கலையா. அதனால நீங்களும் ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி. ஆடி பாடி வியாபாரம் பண்ணலாம்ல.
ஆமாங்க, பாக்கலாங்க.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி
அடி நிக்கட்டுமா போகட்டுமா?
நட்டமா நிக்கட்டுமா போகட்டுமா?
நான் நட்டம்னு சொன்னனா?
இந்த மாப்பிள்ள டோல்கேட்டு மாதிரி நட்டமா நிக்கணுமான்னு கேட்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அடி நிக்கட்டுமா போகட்டுமா?
உனக்கு நட்டமா நிக்கட்டுமா போகட்டுமா?
நான் என்ன சொல்றேன்னா அதான் பாடுங்க ஐயா.
சரி சரிம்மா, சரி சரிம்மா, சரி சொல்றேன் சொல்லுமா.
இந்தா இந்தா. ஏன் இப்படி ஆள் ஆளுகிட்ட போறா தெரியுமா?
ஏன் ஏன்
ஏன் சென்னைக்கு தெரியுதா? வா, பால் வராது. கண்ணங்கருத்துக்களை ஏத்தனுங்க கொட்டு கூட, கண்ணகத்து பொங்கியில ஏத்தனுங்க கொட்டு கூட.
கண்ணங்கருத்துக்களை ஏன் எனக்கு சட்டுக்களை கானகத்து போக்குகிறேன். காப்பு கட்டியடா.
இங்க என்னைய பாரு, உன் பருப்பு தெரிச்சு போயிரும், ஒழுக்கம் ஆடு. கண்ணங்கருத்துக்களை ஏத்தனுங்க கொட்டு கூட, கனகத்தை பொங்கியில ஏத்தனுங்க கொட்டு கூட. ஏன் எதுக்கு ஒதுங்குற?
அப்படியே மூடி அச்சு கையில கொடுத்துருவீங்க.
அது வாயில ஓட்டுக்க.
ஓ இதுல வச்சுக்கோ.
சிவிசனுக்கு அடுத்து சிங்கார பொட்டு வச்சு
சிலுக்கெடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி அலங்கார தோரணையம் கொட்டி நீ அலப்பறைய வரும் பொழுது
அல்லப்புறையா என்கிட்ட வரும்பொழுது
அடி நெடுதூர போக வேணாம், நாம நினைக்கும் அடிய நடக்க வேணாம்.
நெடுந்தூரம் போக வேணும், ஏறங்காலம் பார்க்க வேணும். ஏய் மாப்பிள்ள நல்லா இருக்கா?
என்ன பின்னாடி காமிக்கிறாளே?
மாப்பிள்ள நீ பின்னாடி செய், நான் முன்னாடி பாத்துக்கிறேன்.
சரி. எல்லோரும் குளிப்பதற்கு
எல்லோரும் குளிப்பதற்கு
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி,
ஆத்து தண்ணி தண்ணி,
ஆத்து தண்ணி சூத்து தண்ணியா?
ஏ ஆத்து தண்ணி ஊத்து தண்ணின்னு
நான் சொல்றத சொல்லுங்க. அப்புறம் என்ன ஆத்து தண்ணி அங்கிட்டு திரும்பிக்கிட்டு அடி எல்லோரும் குளிப்பதற்கு,
எங்க சொல்லுங்க மாப்பிள்ள. எல்லோரும் குளிப்பதற்கு
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி,
ஆத்து தண்ணி ஏன் தண்ணி,
ஆத்து தண்ணி ஏன் குடி நல்லா
ஊத்து தண்ணின்னு.
அது ஏன்னு நான் சொன்னேன். தள்ளிடி முதல்ல, ஒரு பொம்பளை தள்ளிடி முதல்ல.
இங்க வாடி தள்ளுறி என்னைய போட்டுங்க வா.
ஐயோ கடவுளே. ஆனா ஆல்ரவுண்டுக்காரனை கெடுக்காம விட மாட்டேன். அடியே சண்டாளி, இப்பத்தான் வந்திருக்கிய, நல்லா இருப்ப விடு, இப்பனியாவது விட்டு வை.
மறுபடியும் மறுபடியும் விடு விடுன்னு அப்புறம் போய் விடுவோம்ல அப்புறம்.
ஆளு இந்த கட்டிங்கி வெட்டின உடனே ஆளு மயங்கிட்டான், வேற ஒண்ணும் இல்ல.
ஐயா போங்க வலிக்கும்.
ஐயோ ஐயோ. அந்த கடலை கொள்ள ஓரத்தில கடை பூரா ரெண்டு நிக்க,
அந்த கடலுக்குள்ள ஓரத்தில் காடப்பூரா ரெண்டு நிக்கு. கடலுக்குள்ள ஓரத்தில் இந்தா புடிச்சுக்க, இந்தா எடுத்துக்க.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையில பவனி வர்ற மீனாட்சி
அன்னிய சொக்கரரு வசமத்த ராசாத்தி, வாராண்டி தேருக்குள்ளே வாராண்டி ஊருக்குள்ளே தாண்டி போல பூமாலை போட்டு
ராஜாத்தி ஊருக்குள்ள தெருக்குள்ள ஊருக்குள்ள ஊருக்குள்ள பல்லாக்கு குதிரையில பவனி வர்ற மீனாட்சி. வாமா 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 ஒரு தடவை என்கிட்ட வாமா வாமா.
வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்ல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னண்டி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?